வணக்கம். நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இறைவணக்கத்தை என்னோட சேர்ந்து அத்துணை பேரும் சொல்லலாம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அத்துணை பேரையும் மறுபடி சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கு நம்ம பேச போகிறது ஒரு புதிய தலைப்பு. இன்றைக்கு வந்து எந்த நட்சத்திரத்தில் பிறந்தால் என்னுடைய மகனுடைய நட்சத்திரம், அதாவது எந்த நட்சத்திரத்தில் எனக்கு ஒரு மகன் பிறந்தால் எனக்கு ஏதாவது ஆபத்து இருக்குமா அப்படின்னா, இதை தயவு செய்து நெகட்டிவ் டாப்பிக்காக கமெண்ட்ஸ்ல பார்த்து போட வேண்டிய அவசியமே இல்லை. அதாவது எல்லா இடத்துலையும் வாழ்க்கையில கூட நல்லதும் கெட்டதும் இன்பம் துன்பம் இருக்கும். அதனால நட்சத்திரங்களில் கூட சில சமயங்கள்ல பொதுவாக சில நட்சத்திரங்கள் தந்தையாருக்கு ஆபத்து தரக்கூடிய நட்சத்திரங்களா இருக்கலாம். எல்லா சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் அல்ல. நாம பேசக்கூடியது ஒரு அனுமானமாக தான். அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கக்கூடியதுல ப்ராபபிலிட்டி அதிகமாக இருக்கக்கூடியதை தான் பேசுறோம். இதனால இந்த நட்சத்திரத்துல பிறந்தாலே அவங்க அப்பாக்கெல்லாம் ஆபத்துன்றது கிடையாது. அதை டிஸ்கிளைமரா முன்னாடியே தெளிவுபடுத்திக்கிறேன். இப்போ ஒரு சிலருக்கு வந்து குழந்தை பிறப்பு, அதுல வந்து மகன் பிறக்கணும் அப்படின்னு பல பேருக்கு ஆசை. இந்த மகன் பிறப்பு அப்படிங்கிறது பண்ணி பண்ணி நாட்டுல பொண்ணுங்களே இல்லாம போயிடுச்சு, அது ஒரு விஷயம். ஆனா அந்த புள்ள பிறக்கும் போது எல்லாருக்கும் ஒரு தனியா என்னமோ ஒரு பெரிய கெத்தா ஃபீல் பண்றாங்க. அது ரொம்ப தவறான விஷயம். குழந்தையை பொறுத்த வரைக்கும் ஆண் பெண் ரெண்டுமே சமம் தான். அந்த வகையில வந்து ஆண் குழந்தையா இருந்தாலும் பெண் குழந்தையா இருந்தாலும் முதல்ல குழந்தை ஆரோக்கியமா பிறக்கணும், அது அறிவோட வளரணும், அது நல்ல ஒரு பண்போட ஒரு மனிதனா நல்ல மனிதனா மற்றவர்களுக்கும் ஹெல்ப் பண்ணக்கூடிய அளவில் இருக்கணும். குணாதிசயம் இதுதான் ரொம்ப முக்கியம். அந்த பொண்ணு வந்து அழகா இருக்கா பையன் அழகா இருக்கானுங்கிறதெல்லாம் செகண்டரி தான் ஒன்று. செகண்ட், இந்த பையன் பிறப்பு, இந்த மகன் பிறக்கிறதுனால சில நேரங்களில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் அஸ்வினி முதல் ரேவதி நட்சத்திரம் வரை சில நட்சத்திரங்களில் பிறக்கக்கூடிய மகன்களால் சில சமயங்களில் தந்தையாருக்கு ஆபத்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது நெகட்டிவ் டாபிக்கா பார்க்க வேண்டாம். இது ஒரு அலர்ட், ஒரு விழிப்புணர்வுக்கான வீடியோ மட்டுமே தான். ஆக இதை வச்சுக்கிட்டு எல்லாமே அப்ளிகபிள். இது வந்து நிறைய விஷயம் இருக்கு ஜாதகத்துல, அந்த எல்லா விஷயத்தையும் பார்த்து தான் உறுதிப்படுத்த முடியும். ஓரளவுக்கு பொதுவா இந்த நட்சத்திரங்கள் இருந்தால் தந்தையார்கள் தன்னுடைய ஜாதகத்தையோ மகனுடைய ஜாதகத்தையோ பரிசீலனை செய்து கொள்வது என்பது மிக மிக அவசியம். அதுல முதல் வரிசையில வரக்கூடிய நட்சத்திரம் என்பது நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா மூல நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரம் என்பது நீங்க சரியா பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சூரியனுடைய நட்சத்திரத்திற்கு எட்டாம் இடத்திற்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் ரொம்ப கூர்மையான ஒரு உள்ளடக்கிய விஷயம். சூரியன் வரக்கூடிய நட்சத்திரங்கள்லாம் எது? நீங்க சூரியன் வந்து கிருத்திகை நட்சத்திரம், அதற்கு பிறகு உத்தர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்கள்ல இருந்து அஷ்டமஸ்தானத்தில் வரக்கூடிய நட்சத்திரங்கள், இந்த நட்சத்திரத்துக்கு எட்டாம் இடத்துக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் எப்பவுமே சில சந்தர்ப்பங்கள்ல தந்தையாருக்கு நல்ல விதமான விஷயங்களை செய்வதில்லை. ஏன் இன்னும் ஒரு படி மேல போய் சில உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு கூட பிறந்தாலும் கூட தந்தையாருக்கு சில ஆபத்துகள், மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரம், குறிப்பா தனுசு ராசியில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரம் அல்ல, மகர மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மற்றும் நான்காம் பாதத்தில் பிறக்கும் பொழுது தந்தையாருக்கு சில ஆபத்துகள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. என்ன மாதிரியான ஆபத்து வரலாம்? இந்த மாதிரி நட்சத்திரங்களை பிறந்தா உடனே தந்தையார் வந்து அழிஞ்சே போயிடுவாரு, ஆளே இருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்றது ஒரு மூடத்தனம். எந்த நட்சத்திரமும் நல்ல நட்சத்திரம் தான், எந்த ராசியும் நல்ல ராசி தான். ஆனா சில சமய சந்தர்ப்பங்களில் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய சூட்சமங்களில் சில விஷயங்கள் நடைபெறுகிறது. இப்போ பொதுவா மூல நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறகுறாருன்னு சொன்னா அது உத்தர நட்சத்திரத்திலிருந்து ஒரு எட்டு நட்சத்திரம் தாண்டி வரும். இந்த மூல நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரம். இந்த கேதுவுக்கும் சூரியனுக்கும் ஆகவே ஆகாது. சூரியனும் கேதுவும் ஒரு ஜாதகத்தில் சேரும் பொழுது நூத்துக்கு தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் அவங்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரும். Skin related disorder, skin problem, rash, skin allergy, ஏன் ஸ்கின் சம்பந்தப்பட்ட சோரியாசிஸ் போன்ற வியாதிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உண்டு. சூரியன் கேது எங்க இணையறாங்களோ அந்த ஜாதகக்காரருக்கு, அது வந்து ராசியில இணைஞ்சாலும் சரி, நவாம்சத்துல இணைஞ்சாலும் சரி. ஆக இந்த மாதிரி நிலைமையில மூல நட்சத்திரத்துல பிறக்கக்கூடியவர்களுக்கு தந்தையார் வந்து ஒண்ணு பிரிந்து இருக்கக்கூடிய நிலைமை ஏற்படலாம். சிங்கிள் பேரண்ட் அப்ரிங்கிங் அப்படின்னு சொல்லக்கூடிய தந்தையாருக்கும் தாயாருக்கும் ஒரு கருத்து வேறுபாடுல பிரிவு அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் ஏற்படலாம். இல்ல மகன் வந்து ஒரு ஹாஸ்டல்ல படிக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். இல்ல தன்னுடைய மாநிலத்திலிருந்து வேற மாநிலம் போய், இல்ல மாவட்டம், இல்ல வெளிநாட்டுகளுக்கு போய் தந்தையை பிரிந்து இருக்கக்கூடிய வாழ்க்கை சூழ்நிலை, சின்ன வயசுலேருந்து அப்பாவை பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ஏற்படலாம். அதற்கு அடுத்தபடியாக அஸ்வினி நட்சத்திரம், அதுவும் கேதுவுடைய நட்சத்திரம் தான். அந்த கேதுவுடைய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரத்துல பிறக்கும் பொழுது என்ன ஆகும்னு சொன்னா, இதுல விதிவிலக்கு மக நட்சத்திரம், கேதுவுடைய நட்சத்திரமா இருந்தாலும் கூட இந்த மக நட்சத்திரத்துல பிறக்கக்கூடியவங்களுக்கு அப்பாவோட ரொம்ப நெருக்கமாயிருவானுங்க. பக்கத்துல இருந்தா சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. எப்ப பாரு அப்பாக்கு இவங்களுக்கு மோதல் இருந்துகிட்டே இருக்கும். நான் தான் பெரிய ஆளு, நீ தான் பெரிய ஆளுன்னு அப்பாக்கு அந்த பையனுக்கும் ஃப்ரிக்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். அப்பா பேச கேட்கவே மாட்டான். ஆனா அப்பா மேல உயிரா இருப்பான். அப்பாவும் அந்த பையன் மேல உயிரா இருப்பார். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பயணிப்பாங்க. The best father and son அப்படின்னா இந்த மக நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய ஆண்களுக்கு வரக்கூடிய அப்பாக்கள் வந்து இருப்பாங்க. ஆனா அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு எப்பவுமே தந்தையாருடைய பாதிப்போ சப்போர்ட்டோ அதிக அளவில் கிடைக்காது.
அஸ்வினி நட்சத்திரத்துல முக்கியமா நான் சொல்றேன், நல்லா குறிச்சு வச்சுக்கோங்க. அஸ்வினி நட்சத்திரத்துல பிறக்கக்கூடிய இரண்டாவது மகன், அதாவது முதல் மகன் அல்ல, சீமந்த புத்திரன் அல்ல, இரண்டாவது மகன்களுக்கு தந்தையாருடைய அரவணைப்போ அன்போ தந்தையாரின் மூலியமா வரக்கூடிய பெனிஃபிட்ஸோ முழுமா முழுசுமா வர முடியாது. அந்த நேம் இப்போ ஒரு லெகசி, தந்தையார் ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர், அஸ்வினி நட்சத்திரத்துல ஒரு ரெண்டாவது பையன் இருக்கான், அவனுக்கு வராது பேரு. அவங்க அப்பாவோட அந்த முதல் பையனுக்கு தான் வரும். அந்த முதல் பையன் தான் அப்பாவோட லெகசியை வந்து கேரி பண்ற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். இருந்தாலும் இவர் ரெண்டாவது பையன் இன்னுமே டேலண்டடா இருப்பாரு. ஆனாலும் கூட அவரால் வந்து அப்பா அளவுக்கு ஒரு பெயரோ புகழோ தடுக்கும், எடுக்க முடியாது. இது ஒரு எடுத்துக்காட்டு. இதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரம். இந்த உத்திராட நட்சத்திரம் ரொம்ப முக்கியமானது, சூரியனுடைய நட்சத்திரம். ஆனா அப்பா கூட மட்டும் ஒரு பிரிவு. பெரும்பாலான உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த மூத்த மகன்கள், அதாவது முதல் மகன்களுக்கு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா உத்திராட நட்சத்திரத்துல பிறக்கும் பொழுது சிறு வயதிலேயே ஒண்ணு தந்தையை இழக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படலாம். எல்லோருக்கும் அல்ல, நிறைய பேருக்கு தந்தையை லூஸ் பண்ணக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படலாம். அப்படி இல்லை அப்படின்னா தந்தையை பிரிந்து இருந்த ஊர்ல இருந்து வேற ஊர் தனிச்சு வீட்டை விட்டு ஓடி வராங்கன்னு சொல்லுவாங்க. அது படிப்புக்காகவோ இல்லை சினிமா மேல ஆசையிலையோ இல்லை வேற தொழில் பண்ணணும்னோ அந்த இடத்துல இருக்க பிடிக்கலையனோ ஏதோ டப்பால அடைச்ச ஒரு ஈ மாதிரி அவர் ஃபீல் பண்ணுவார் வெளில வரணும்னு. அப்படியாக உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த சில மகன்களுக்கு தந்தையாருடன் வாழக்கூடிய யோகியதை, தந்தையாருடன் வாழக்கூடிய பாக்கியம், அல்லது தந்தை சிறு வயதிலேயே விபத்தின் காரணமாகவோ இல்லை ஒரு வியாதிகளின் காரணமாகவோ தன்னை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலை என்பது ஏற்படலாம். ஆக இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மூலம் அஸ்வினி உத்திராடம் நட்சத்திரத்தில் மகன்கள் இருக்கும் பிறக்கும் பொழுது தந்தையார் தன்னோட ஜாதகத்தையும் எடுத்துட்டு மகனோட ஜாதகத்தையும் எடுத்துட்டு நல்ல ஒரு அஸ்ட்ராலஜரை, இப்போ உங்களுக்கு அது மாதிரி சந்தேகம் இருக்குன்னா எங்களை கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஆன்லைனில் தான் நாங்கள் பார்ப்போம். ஆன்லைனில் அப்பாயின்மெண்ட் வாங்கின்னு பார்க்கலாம். ஆனால் இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, சில மேஜர் டிசாஸ்டர், மேஜர் ஒரு ட்ராஜடி இல்லை ஒரு மேஜர் ஒரு தப்பான விஷயம் நடக்க போகுதுன்னா அதை ஜோதிடத்தில் கணிச்சு துல்லியமாக தடுக்க முடியும். அந்த அடிப்படையில் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது கூட இந்த மாதிரி இருக்காங்கன்னா சில விஷயங்களை நம்ம விதியை ஜோதிடத்தால் வெல்ல முடியும். விதியை மதியால் வெல்வது என்பது ஜோதிஷம், தன்னைத்தான் அறியும் கல்வி. நம்மளை பற்றி நம்ம படிக்கிறது தான் ஜோதிடம். அது மூலியமா நம்ம விதியை ஜெயிக்க முடியும். தவறான பேரை கல்யாணம் பண்றது, தவறான சம விஷயங்கள் நடக்க போகுது, அதை தடுக்க முடியும். அதனால தயவு செய்து நீங்கள் உங்களுக்கு தெரிந்தவர்கள் இருந்தால் கூட நீங்க அவர்கள்ட்ட சொல்லி ஒரு அஸ்ட்ராலஜரை வந்து கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க.
அஸ்ட்ராலஜரை கான்டாக்ட் பண்றதுக்கு முன்னாடி முதல்ல அவர் நல்ல ஜோதிடரா, நல்ல அனுபவம் மிக்கவரா, அவர் எந்த அளவுக்கு அவருக்கு பெயரெல்லாம் இருக்குங்கிறத பார்த்து தெரிஞ்சுட்டு நீங்க போறதுங்கிறது அட்வைசபிள் ஒன்று. செகண்ட், இதோட முக்கியமான விஷயம், இந்த மாதிரி நட்சத்திரம், அதாவது அஸ்வினி மூலம் உத்திராடத்துல பிறந்தாலே தந்தைக்கு ஆபத்துன்னு கிடையாது. இது விதி, சில விதிகள் இருக்கு. ஆனா ஜோதிடத்துல விதிகளை விட விதி விலக்குகள், எக்ஸம்ஷன்ஸ் வந்து ரொம்ப அதிகம். அந்த வகையில there are exemption, விதி விலக்குகள் அதிகம். அதை பத்தி பயப்பட வேண்டாம். ஆனா ஒட்டு மொத்தத்துல இந்த மாதிரி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய மகன்களை பெற்ற தந்தையார்கள் இருக்குமே ஆனால், இல்ல மகன்கள் இருக்குங்கன்னா கொஞ்சம் உங்களோட ஜாதகத்தையும் அப்பாவோட ஜாதகத்தையும் செக் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா எந்த சந்தர்ப்பத்திலையும் ஏதாவது ஒரு விஷயம் நடக்க போறதுக்கு முன்னாடி நீங்க அதை தவிர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிற விழிப்புணர்வு வீடியோ தான் இந்த வீடியோ. ஆக இந்த வீடியோவானது மேஷ ராசி, தனுசு ராசி மற்றும் மகர ராசி அன்பர்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ல மேஷம், தனுசு, மகரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்க ஃபார்வர்ட் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடி அடுத்த காணொலியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.